வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, மோடி ஆட்சி டிசம்பருக்கு மேலே இருக்காது. முதல்ல ஒரு விஷயம் நம்ம சொல்லிட்டே இருந்தோம். நீங்கள் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருப்பீங்க, என்ன சொல்லி சொல்லி ஒன்றுமே நடக்கலை, மோடி போயிடுவார் போயிடுவார் போயிடுவாருன்னு சொல்லி கடைசி நின்ட்டாருன்னா, நம்ம போயிடுவாருன்னு போகணுன்றது நம்ம ஆசையாக இருக்கலாம். ஆனால் போயிடுவாருன்றது நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுல்ல. நம்ம வந்து என்ன ஜோசியரா? சூழல் இப்படி இருக்குது, இந்த மாதிரி காய்கள் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. 75 வயதில் மோடி வந்து பதவி விட்டு போனார்னா நல்லா இருக்குன்றது தான் ஆர்எஸ்எஸோட விருப்பம். அதற்கான காய்களை தான் நகர்த்தி கொண்டிருந்தார்கள். அமெரிக்காவும் பின்புலத்தில் வேலை செய்ததாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல் செய்து, அவங்களுக்கு என்னன்னா மோடியை தூக்கிடுங்க, 50% 10% ஆக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்திருக்கு. ஸோ அப்படி இருந்தாலும் என்ன பண்ணாங்கன்னா, ஆர்எஸ்எஸும் மோடியும் குஜராத்திகளும், குறிப்பாக ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கு குஜராத்திகள் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. மோடி அமித்ஷாவும் இந்த நாட்டை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். அவர்களை மீறி எதுவுமே நடக்காது, எல்லாமே அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்து விட்டது. உள்துறை வெளியுறவுத்துறையிலேருந்து எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது, அவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு போய் பேருக்கு கூப்பிட்டு மோடியை அங்கே ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துக்கு வர சொன்னாங்க. அப்பயும் போனார், வரமாட்டார் போகமாட்டாருன்னு சொன்னாங்க, போனார், பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. 75 வயசோட நீங்கள் போகிறது நல்லது, போகலைனா அப்படின்னு கேட்டார்ல, போகலைன்னா ரொம்ப நல்லதுன்ட்டாங்க டப்புன்னு. ஏன்னா என்ன இவ்வளோ மிரட்டிட்டு இருந்தீங்க, டப்புன்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ அப்படின்னா ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ்க்கு போனார், அது நடக்கலை. அப்புறம் அமெரிக்க எம்பிக்கெல்லாம் வந்து பார்த்தாங்க போனாங்கன்னு நம்ம போட்டிருந்தோம், இதெல்லாம் நடக்கலை. இதுக்கு இடையில என்ன ஆயிடுச்சுன்னா, உள்நாட்டில் சந்திரபாபு நாயுடு அமைதியாக இருக்கார் அமைதியாக இருக்காருன்னு பார்த்தோம், வாயே திறக்காமல் இந்திய அரசியலில் எந்த தலையீடு இல்லாமல். இப்போ சந்திரபாபு நாயுடு மத்திய அரசுக்கு செக் வைக்க போறாரு. எப்போ அப்படின்னா, பீகார் தேர்தல் முடிந்த பின்னர். பீகார் தேர்தல் முடிஞ்ச பிறகு உடனடியாக இந்த அரசுக்கு ஆபத்து காத்திருக்கிறது. இதுதான் நமக்கு ஆந்திராவிலிருந்து வரக்கூடிய தகவலாக இருக்கு. எப்படி சந்திரபாபு நாயுடு திடீர்னு இப்படி ஒரு முடிவுக்கு வர்றாரு? அவர் அமைதியாக தானே இருக்காரு, எந்தவித நிர்பந்தமும் விதிக்கல, எந்தவித நிபந்தனைகள் விதிக்கல, மத்திய அரசுல பங்கு கேட்கல, அமைச்சரை எங்க கட்சிக்காரன அமைச்சரா போடுன்னு கேட்கல, ஏதாவது துறைகள் வாரியா ஏதாவது பலன்கள் கேட்கல, எது சபாநாயகர் கேட்பாருன்னாங்க அது கூட கேட்கல. எது வேணாங்க ஃபுல்லா ஆதரவுங்க போங்க அப்படின்றார். அப்ப எதுக்காக அதை சொன்னாரு, இப்ப ஏன் மாறுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப அவர் சொன்னது காரணம், ஆந்திரா என்பது ஒரு மொட்டை காடா இருக்கு, தலைநகரே இல்ல, தலை இல்லா முண்டமா இருக்கு. இதற்காக தான் ஜப்பானோட சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை போட்டிருந்தாரு சந்திரபாபு நாயுடு. அப்போ நம்ம ஒரு சேனலில் இருக்கும்போது பெரிய அளவில் தமிழ்நாட்டில் அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணி பெரிய டாக்குமெண்ட்ரிலாம் பண்ணோம். அதாவது ஒரு ஜப்பானில் உள்ள ஒரு நகரை போல ஆந்திராவை வடிவமைப்பதற்கு எல்லா விதமான டிசைனும் முடிஞ்சிருச்சு, வேலை ஆரம்பிச்சாச்சு, டிசைன் அப்ரூவல் ஆச்சு, பேமெண்ட்டும் ஜப்பான்காரன் கடன் கொடுத்துட்டான்.
இனிஷியல் பேமெண்ட்டை போட்டாங்க, செக்ரட்டரியேட் வேலை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டி முடிச்ச அந்த ஆட்சியிலே கடைசி ஒரு வருஷம் அந்த செக்ரட்டரியேட்டில் சட்டப்பேரவை கூட்டமே நடந்துருச்சு. குவார்டர்ஸ், அதிகாரிகள் குவார்டர்ஸ் எல்லாமே ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு பாதியில் நிற்கும் போது அந்த ஆட்சி போயிடுச்சு. ஜெகன்மோகன் ரெட்டி வந்துட்டாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி வந்து வேணுன்னே சந்திரபாபு நாயுடுக்கு பேர் வந்துருக்காங்க, அந்த ஸ்கீமை பூரா அழிச்சிட்டு 4 தலைநகர் ஆக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேடு கெட்ட ஒரு வேலையை செஞ்சு அந்த மக்களை நாசமாக்கி சந்திரபாபு நாயுடு என்ன பண்றாருன்னா ரியல் எஸ்டேட் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வேலையை செய்யறாருலாம் கிளப்பி விட்டு அவர் ஆட்சியை கலைச்சி விட்டாங்க. 5 வருஷம் அவங்க ஆட்சி நடந்துச்சு. ஏன்னா அப்புறம் என்ன ஆச்சுன்னா மீண்டும் சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னா தன்னுடைய கனவு திட்டமான அந்த தலைநகர திட்டத்தை நிறைவேற்றணும், அதற்கு பணம் வேணும், எனக்கு ஃபண்டு சாங்ஷன் பண்ணு, நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, இந்திய மக்கள் நாசமா போனாலும் சரி மண்ணோட மண்ணாலும் போனாலும் சரி, நான் கஷ்டப்பட்ட காலத்தில் எவன்டா எந்த ஸ்டேட்ரா எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, யார் எனக்கு பின்னாடி நின்னீங்க, இந்த முறை நான் வந்திருக்கேன், என்னைய வச்சு தான் மத்திய அரசு இருக்கு. அப்போ மத்திய அரசு ஒன்றுமே சொல்லலை அவர், எனக்கு தேவையான பணத்தை கொடுத்துரு, வேர்ல்டு பேங்க்ல கடன் வாங்குற கையெழுத்து போடு, வெளிநாட்டு வங்கிகளில் கடன் வாங்குற கையெழுத்து போடு, சாங்ஷன் பண்ணு, இதை தவிர நான் எதுவுமே உன்கிட்ட கேட்கல, எனக்கு அமைச்சரவையில் இடம் வேணாம், சபாநாயகர் பதவி வேண்டாம், பணம் வேணாம், எதுவுமே வேணாம், என் மாநிலத்துக்கு என்ன ஒதுக்கணுமோ அதை ஒதுக்குன்றாப்புல. அதே மாதிரி இவங்களும் செய்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஜரூரா வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு புதிய தலைநகரை உருவாக்குறதுக்கு. சத்தம் இல்லாமல் போயிட்டு இருக்காரு. எவன் எந்த நாடு எந்த ஸ்டேட் எக்கேடு கெட்டு போனான்னா, நீ ஓட்டு திருடி ஜெயிச்சான்னா, ஓட்டை திருடாம ஜெயிச்சான்னா, இடி வந்தான்னா, சிபிஐ வந்தான்னா, நாட்டையே சுரண்டி நீ கொள்ளையடிச்சு நாசமா போனான்னா எனக்கு கவலை இல்லை. ஆந்திரா தலைநகரை உருவாக்கணும், ஆந்திராவை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பண்ணி ஒரு பெரிய ஸ்டேட்டாக இந்தியாவில் கொண்டு வரணுன்றது தான் அவரோட கனவு. இதில் போயிட்டாரு. அவருக்கு இங்கே நடக்கிற எல்லா சீட்டிங்கு, பிஜேபிக்காரன் பண்ணுறது, உள்துறையில் என்ன பண்ணுறாங்க, வெளியுறவு ஜி என்ன பண்ணுறாரு, எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனால் எதுலேயுமே தலையிடலை. ஆனால் நீ ஏன்ட்ட வராத, நான் ஓன்ட்ட வர மாட்டேன்ற மாதிரி போயிட்டுருக்காரு. போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இவங்க என்னடா அமைதியாக இருக்காருன்னு சொல்லி இவங்களா தலையில் கங்கு கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொரிஞ்சிட்டாங்க. யார்? பிஜேபி. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, துணை ஜனாதிபதி தேர்தலில் ஏன்னா இவங்களோட வேட்பாளர் ஜெயிக்க வைக்கிறதுக்கு போதுமான அளவுக்கு அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ இவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு, மேலவையில் கொஞ்சம் கூட குறையா இருக்கு, ஏதோ இருக்கு, அடிச்சு பிடிச்சி ஜெயிச்சிருவாங்க. இவங்களுக்கு துணை ஜனாதிபதியாக இப்போ ராதாகிருஷ்ணனை ஜெயிக்க வைப்பதற்கான ஜஸ்ட் தலை தப்புச்சா தம்புரா முடியும்னு ஜெயிச்சிருவார். ரைட். அப்படி இருக்கும்போது என்னன்னா பல அரசியல் கட்சிகள் இவர்களை ஆதரிக்கக்கூடிய டிடிபியா இருந்தாலும் சரி, ஒரு நீங்கள் வந்து பீகாரில் வந்து நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்த எம்பிக்களோ இல்லை எம்எல்ஏக்களோ விருப்பு வெறுப்போட மாற்றி ஓட்டு போட்டான்னா பிஜேபி ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ ஒரு 10% பேர் மாற்றி போட்டான்னா ராதாகிருஷ்ணன் தோத்துருவார். ஸோ அப்போ என்னன்னா எதிர்கட்சிகளாக இருப்பவர்களையும் கொஞ்சம் ஆட்டையை போடணுன்றதுக்காக என்னன்னா 4 எம்பி வச்சிருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டிகிட்ட எம்எல்ஏக்கள் இருக்காங்கிட்ட, எம்பி இருக்கு, மேலவையில் 6 எம்பி இருக்காங்க. ஸோ என்ன பண்ணாங்கன்னா அவருக்கு கூப்பிட்டு ராஜ்நாத் சிங்கை வச்சு பேசியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், ஒரு கட்சி ஆளுங்கட்சியா இருக்கு, எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் ஆகவே ஆகாது. சந்திரபாபு நாயுடோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஜெகன்மோகன் ரெட்டிக்கு போனை போட்டு பேசினா அது எங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி மோடியும் பேசல, அமித்ஷாவும் பேசல, இவரை வச்சு பேசுறாங்க. போன வாரம் யாரை வச்சு, ராணுவ அமைச்சரை வச்சு பேசும்போது இது தெரியாம இருக்குமா? உள்ள லோக்கல்ல உள்ள ஸ்டேட் போலீஸ்க்கோ ஸ்டேட் உளவுத்துறைக்கோ எங்கேயா லீக் அவுட் ஆயிரும்ல, லீக் அவுட் ஆகி சந்திரபாபு நாயுடு காதுக்கு போயிடுச்சு. கொலை காண்டாயிட்டார். நான் நினைச்சேன்னா அடுத்த நிமிஷம் வந்து அப்படி மோடி சைனாலே அப்படி போயிட வேண்டியதான் வீட்டுக்கு. சைனாலேருந்து இங்கே வரக்கூட முடியாது, ஆட்சியை கலைச்சி விட்டுருவோம். நான் வந்து அமைதியா இருக்கேன்றதுக்காக, நானா லூசா, நான் அமைதியா இருக்கேன்றதுக்காக எதிர்கட்சிக்காரனுக்கு போனை போட்டு அப்ப நீ என்னை குழி பறிக்கணும்னு பாக்குறியா, அப்ப நான் இல்லைன்னா அவனை வச்சு ஆட்சி நடத்தி என்னை காலி பண்ணி உள்ள தூக்கி வச்சிருவா ஐடியில ரைடு விட்டு, நீ இருந்தா தானே அப்படின்ற ஒரு காண்டுக்கு சந்திரபாபு நாயுடு வந்துட்டார். சும்மா இருந்த சந்திரபாபு நாயுடு மூக்க சொரிஞ்சு விட்டாங்க. ஸோ இப்போ சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணாருன்னா, இப்போ வாபஸ் வாங்கினாலும் அங்கிட்டு இங்கிட்டு புறக்கி போட்டு எவனா கட்சி ஆட்டையை போட்டு நம்மளை முடிச்சிருவாங்க. இன்னொன்னு அந்த இதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, பீகார் எலெக்ஷன்ல போங்காய் போய் பாஜக டோட்டலா காலி ஆக போகுது. நிதிஷ்குமார் வீட்டுக்கு போக போறாரு. நிதிஷ்குமார் அதோட ஒழிச்சு கட்டிட்டா நிதிஷ்குமார் வந்து பாம்பாட்டம் ஆட ஆரம்பிச்சிருவார். ஆட ஆரம்பிச்சு இவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுன்னு வரும்போது அப்ப நிதிஷ்குமார் ஒரு கட்டத்துல நெருக்கடி கொடுத்து நான் வாபஸ் வாங்குறேன்னு ஏதோ ஒரு கொலாப்ஸ் ஆகி போச்சுன்னா அந்த நேரத்துல செக் வச்சு இவங்களை காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு முடிவு செய்திருக்கிறாங்க. அங்கிருந்து வரக்கூடிய தகவல் தெரிவிக்குது. இந்த வருஷம் எண்டில் எலெக்ஷன், பீகார் எலெக்ஷன் வந்து எல்லாம் நாசமா போயிட்டாங்க. மன்ன ஒரு பக்கம் வந்து ராகுல் ஏறி அடிச்சிட்டு இருக்காப்புல, இந்த ஓட்டு சோறு ஓட்டு திருட்டுல வந்து பயங்கரமா ஒரு 60-70 லட்சம் பேர் காலி பண்ணிட்டான்னு. இது குழப்படியில் பீகார்ல இந்த டைம் பிஜேபி வராது, நியாயமா போட்டாலும் பிஜேபி வராது. இந்த டைம் டோட்டலாக காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு இருக்க நேரத்தில் அப்படி வந்துச்சு அப்படின்னா நிதிஷ்குமாருக்கும் மோடிக்கும் சண்டையாயிரும். அப்போ வாபஸ் போகுது வருது அப்படின்னு போகும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம சேர்ந்து போட்டு அடிச்சு ஒரே கள்ளத்தூக்கி போட்டு நீங்கள் புதைச்சிருவோம்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு நினைச்சிட்டு இருக்காரு. எனவே டிசம்பரில் நவம்பரில் மோடிக்கு 65 75 வயசு ஆகுதுல அந்த இதில் தோத்துட்டாங்க. ஆர்எஸ்எஸ் பெருசா மோடி பெருசான்றதை மோடி கை ஓங்கிருச்சு. இப்போ சந்திரபாபு நாயுடு அந்த ஆயுதத்தை எடுத்தாருன்னு வைங்க, டிசம்பரில் ஜனவரி மாதம் டோட்டல் போங்காக போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பேசப்படுது. இதுவும் நடப்பதற்கு 75% மேலே சான்ஸ் இருக்குது. என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.